ஒரு மகப்பேறு வைத்திய நிபுணரின் வேதனையான உண்மை பதிவு இது. இன்று என் வாழ்வின் மிக சோகமான நாள். ஒரு மகப்பேறு டாக்டராக நான் பல கர்ப்பிணி பெண்களை மருத்துவ பரிசோதனையின் போது கையாண்டிருக்கிறேன் மற்றும் ஒவ்வொரு முறையும் குழந்தைகள் எந்தவித பிரச்சனை இல்லாமல் பிறக்க வேண்டும் என்று நான் எப்பொழுதும் தாய்மார்களுக்காக என்னையும் மீறி கடவுளிடம் மன்றாடி இருக்கிறேன். டெலிவரி, அதாவது பிரசவ அறையில் வலியால் துடிக்கும் பெண்களின் உணர்வை, வேதனையை, துடிப்பை யாராலும் விவரிக்க முடியாது. அது ஒரு மறுபிறவிக்கான போராட்டம்தான். இது தனது குழந்தைக்காக 9 மாதங்கள் அவர்கள் தாங்கியது. தமக்காக இதில் ஒரு நாள் கூட அவர்கள் செலவழித்ததில்லை. இன்று நான் வேதனையுடன் அழுதேன். ஏனெனில் நான் ஒரு பெண்மணியை, அதாவது கர்ப்பிணியை இழந்துவிட்டேன். இது போன்ற நேரங்களில் வாழ்க்கை வெறுத்து விடுகிறது. கடவுள் வேறு மாதிரி முடிவு எடுத்து விடுகிறான். தாங்க முடியவில்லை. காரணம், இந்த பெண்ணின் கதை மிகவும் வேதனையாக இருக்கிறது. 14 வருடங்களாக அவள் மலடி என்று தூற்றப்பட்டு குழந்தையின்றி இருந்தாள். நாம் IVF முயற்சி மற்றும் பல நவீன முறை என நிறைய வழியாக முயற்சி செய்து இறுதியாக இறைவனின் அருளால் அவள் கர்ப்பம் தரித்தாள். இதை விஞ்ஞானம் மற்றும் மனித அறிவுக்கு அப்பாற்பட்டது என்று நான் கூறுவேன். ஏனென்றால் அவள் கருப்பை நீர்க்கட்டி மற்றும் மாதவிடாய் என பல தாக்கத்தை கொண்டிருந்த போதிலும் அவள் கர்ப்பமாக இருந்தாள். அவளது கவலை உருக ஆரம்பித்தது. எல்லாம் சரியாக இருந்தது. அவள் அவளுக்கு மறு வாழ்க்கைக்கான ஆரம்பம் என்று நினைத்தாள். அவள் தனது தாய்மையை உலகிற்கும் உறவினருக்கும் உணர்த்திய மகிழ்ச்சியில் இருந்தாள். குழந்தை இல்லாதவள் என தன்னை சபித்தவர்களை நினைத்து சிரித்தாள். அவள் வைத்தியரான என்னை இறைவனாக பார்த்தாள். ஆனால் நான் இறைவனை தான் இறைவனாக பார்த்தேன். 9 மாதங்களுக்கு பிறகு பிரசவ வலி எடுக்க அவளுடைய கணவர் அவளை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார். எனக்கு மருத்துவமனையில் இருந்து தொலைபேசி வந்தது. நான் செய்து கொண்டிருந்த எல்லாவற்றையும் விட்டுவிட்டு மகிழ்வுடன் அவளிடம் சென்றேன். 7 மணி நேரம் ஆகியும் சுகப்பிரசவம் ஆகவில்லை. அவள் வேதனையால் துடித்தாள். அது மிகவும் வேதனையாக இருந்தது பார்ப்பதற்கு. சுகப்பிரசவ சாத்தியக்கூறு விலகியது. எனவே அவளை அறுவை சிகிச்சை, அதாவது சிசேரியன் செய்ய நாங்கள் தீர்மானித்தோம். அறுவை சிகிச்சை மூலம் குழந்தையை எடுத்து அவளது மார்பில் வைத்தோம். கை கால்கள் அணைத்து கொண்டவள் எங்களை கண்ணீரோடு பார்த்து புன்னகைத்தாள். அடுத்த நிமிடமே அவள் உயிர் பிரிந்து விட்டது. கைகள் குழந்தையை அணைத்தவாறே இருந்தது. நாங்கள் எவ்வளவோ முயற்சி செய்தும் அவளை இழந்து விட்டோம். ஆனால் குழந்தை உயிரோடு இருந்தது. அவள் இறப்பதற்கு முன் அவள் கையில் குழந்தையை வைத்திருந்தாள். அவள் இறக்கப் போவதை அவள் உணர்ந்திருந்தாள் போல. புன்னகையோடு கண்ணீரோடுமாக எங்களை பார்க்கும் பொழுதே என்னால் உணர முடிந்தது. அவளின் கண்ணீர் நிச்சயமாக அவளின் மரணத்திற்காக அல்ல, அவளின் குழந்தை நல்லபடியாக உள்ளது என்பதற்காகவே. தன் உடல்நிலை மோசமானது என்று தெரிந்தும், மரணம் நடக்கலாம் என்று தெரிந்தும் குழந்தைக்காக தன் உயிரையே அவள் பணயம் வைத்தாள். இதை கேள்விப்பட்ட பொழுது அவளுடைய கணவர் என்னை புண்படுத்தினார். மிக கவலையாக கதறி அழுதார், திட்டினார். இறுதியில் கணவர் மயங்கிவிட்டார். அவர்களுடைய மகிழ்ச்சியான நாள் இருளாக மாறிவிட்டது. இன்றைய தினம் ஒரு புதிய வாழ்க்கையை வாழ அவள் ஆயத்தமாக இருந்தாள். சகோதரர்களே, பெண்களுக்கு மரியாதை கொடுங்கள். ஏனென்றால் பிரசவ காலத்தில் அவர்கள் உயிரை காப்பாற்ற மரண பள்ளத்தாக்கை கடந்து செல்கின்றனர். எல்லாரும் தானே குழந்தை பெற்றுக்கிறாங்க, நீ மட்டுமா அதிசயமாக குழந்தை பெற்றுக்கிற? எனக்கும் தான் குழந்தை பெற்றுக்கிற ஆப்ஷனை தான் நானும் பெற்றுருந்துருப்பேன், என்னால் முடியல, அதனால தான் நீ பெற்றுக்கிற. இந்த மாதிரி ஒரு இழிவான சொற்களையாவது அட்லீஸ்ட் பேசாமல் இருங்க.